Hi students, welcome to Muppadai Training Academy. SI Ultimate வரலாறு தான் கண்டினியூஸாக நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். சிந்துவெளி நாகரீகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான். அடுத்த டாப்பிக்காக இன்றைக்கி நம்ம விஜயநகரம் பாமினி. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அடுத்த வீடியோவுக்கு விஜயநகரம் பாமினி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு விஜயநகரம் பாமினி, அடுத்த வீடியோவாக முகலாயர்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம மராத்தாஸ் போய்க்கலாம். இப்போ விஜயநகரம் பாமினி பற்றி இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல நான் ஒரு இயர் சொல்லுவேன். அந்த இயர் தொடர்பான என்ன ஒரு விசேஷம், என்ன ஒரு ஹிஸ்டாரிக்கல் சம்பந்தமான என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு கேட்குறேன். இன்னைக்கு என்ன இயர் அப்படின்னா 1665. இந்த வருடத்தில் என்ன விஷயங்கள் நடந்தது அதை கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சரிங்களா? ரைட். இப்போ நீ டேரெக்டாக போயிடலாமா? அப்போது ரெண்டு டாபிக் பார்க்குறோம். ரெண்டு டாப்பிக்கை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னா விஜயநகரம். ஓகேங்களா? அடுத்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமினி. ஓகேங்களா? ரெண்டுமே ஒரு பெரிய அரசுக்கு கீழே இருந்து உருவானது. ரெண்டுமே ஒரு பெரிய அரசு. என்ன பெரிய அரசு? டெல்லி சுல்தான் ரூல் பண்ணிட்டு இருந்தது வட இந்தியாவில். ஓகேங்களா? டெல்லி சுல்தான் அவங்க ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பா துக்ளக் வம்சத்துல முகமது பின் துக்ளக், யாருப்பா? முகமது பின் துக்ளக் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய குளறுபடிகளோட ரூல் பண்ணுவார். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆர்சிபி பிளேயர்லாம் சொல்லி கிண்டல் பண்ணியிருந்தோம்ல போன வீடியோல. அது வந்து இந்த முகமது பின் துக்ளக் நிறைய தவறான முறையில் ஆட்சி புரிந்ததுனால நிறைய பிரச்சனை ஏற்பட்டதுனால தனித்தனியாக ரெண்டு அரசுகள், 1336 விஜயநகரமும் 1347 பாமினி அரசும் தனித்தனியாக தன்னை அரசாக அறிவித்துக் கொண்டது. ஓகேங்களா? விஜயநகரம் ஒரு ஹிந்துத்துவ அரசு, பாமினி அரசு ஒரு இஸ்லாமிய அரசு. சரிங்களா? ரைட். விஜயநகரத்தை பொறுத்த வரைக்கும் யார் உருவாக்கியிருப்பா அப்படின்னா ஹரிஹரா புக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அண்ணன் தம்பிங்க சேர்ந்தா இதை உருவாக்கியிருப்பாங்க. இதுல ஒரு தளபதியா இருந்தவர் அலாவுதீன் ஹசன் ஷா. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லக்கூடிய, சரி, அலாவுதீன் ஹசன் ஷா இல்லப்பா, அலாவுதீன் ஹசன் காங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹசன் ஷா வேற, ஹசன் காங்கு. அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா தன்னை வந்து தனி ஒரு மன்னராக அறிவித்துக் கொண்டு தனியா ஒரு சுல்தானிய பகுதியை வந்து பாமினி சுல்தானியம் அப்படிங்கிற பெயர்ல வந்து உருவாக்குவார். ஓகேங்களா? இது வருஷம் ரெண்டு வருஷம் முக்கியம். இது ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பாருங்க முன்ன பின்ன ஒரு 9 வருஷம் 11 வருஷம் தான் முன்ன பின்ன. ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே சமகாலத்தை சேர்ந்த மன்னர்கள். இதுல விஜயநகரத்துல மொத்தம் 4 வம்சம் இருக்கும். சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு அப்படின்னு சொல்லிட்டு 4 வம்சம் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு சாவானது. எப்ப பார்த்தாலும். ஓகே, எதுக்காக அடிப்பாங்க? ஒண்ணு மத சம்பந்தமா அடிச்சுக்குவாங்க, அப்படி இல்லையா, அவங்க நடுவில் ஒரு ரிவர் ஓடுது. இவங்க ரெண்டு பேரையும் பிரிப்பதற்கு ஒரு ஆறு ஓடுது. என்ன ஆறு? அந்த ஆறு தான் பிரச்சனையே, துங்கபத்ரா ஆறு. ஓகேங்களா? அந்த துங்கபத்ரா மேப் படி பார்த்தீங்கன்னா இங்க இருப்பாங்க விஜயநகரம், சரி பாமினி அரசு இங்கேயும் விஜயநகர பேரரசு இங்கேயும் இருக்கும். இடையில தான் ஒரு கிளை நதி தான் ஒன்று ஓடும். அந்த நதி தான் வந்து துங்கபத்ரா. ரெண்டு பேரையும் பிரிக்கக்கூடிய நதி. கேள்வியோட கேட்கலாம். ஓகேங்களா? துங்கபத்ரா. இந்த துங்கபத்ரா நதிக்கரையில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஊர்கள் இருக்கும். ராய்ச்சூரு, ஓகேங்களா, அந்த மாதிரி நிறைய ஊர்கள் இருக்கும். அந்த ஊர்கள் எல்லாமே நல்ல வளமிக்க ஊர். ஏன்னா ஆற்றங்கரையோரம் இருக்குது, எவ்வளோ வரி போட்டாலும் வசூல் பண்ணலாம். அந்த ஊரை வந்து கைப்பற்றுவதற்கு ரெண்டு பேருமே அடிப்பானது. இவன் அவன் அடிப்பானது, அவன் இவன் அடிப்பானது. ஒரு சில டைம் இவனும் ஜெயிப்பானது, ஒரு சில டைம் அவனும் ஜெயிப்பானது. மாற்றி மாற்றி ஃபைட் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃபைட்டு அப்படியே ஒரு கட்டத்தில் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு கிருஷ்ணதேவராயருடைய காலத்தில் வந்து நல்லா ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் மொதல் கொஸ்டினாக வச்சிருக்கேன், பார்க்கலாம். அடுத்தடுத்த கட்டத்தில் தோல்வி அடைஞ்சிருவாங்க விஜயநகர பேரரசு. சரிங்களா? பார்க்கலாம். ஓகே, இதுதான் வந்து இவனை பற்றி ஒரு ஷார்ட்டாக ஒரு இன்ட்ரோடக்ஷன். மேற்படி சொல்ல போனால் விஜயநகர பாமினி பற்றி கடைசி இறுதிக்கட்டமாக விஜயநகர பாமினிக்கும் 1565 ஒரு போர் நடக்கும். அதுதான் தலைக்கோட்டை போர். அதோட விஜயநகர பேரரசு மிகப்பெரிய ஒரு சரிவுக்கு வந்துடும். ஆனால் அதுக்கு முன்னாடியே பாமினி அரசுடைய சின்ன ஒரு நிர்வாக குளறுபடி காரணமாக பாமினி அரசு 5 துண்டுகளாக உடைஞ்சிரும். என்னெல்லாம்? பிஜாப்பூர், பிடார், பெரார், கோல்கொண்டா, அகமது நகர் அப்படின்னு சொல்லிட்டு 5 துண்டுகளாக தக்கானே சுல்தானியர்களாக உடைஞ்சு போயிடும். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய முடிவு. ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Krishnadevaraya planted the pillar of victory at, அதாவது கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணதேவராயர் என்ன வம்சத்துக்கு? மொத்தம் 4 வம்சம் சொல்லுவாங்க, சங்கம, சாலுவ, துளுவ, ஆரவீடு. அதுல கிருஷ்ணதேவராயர் துளுவ வம்சத்தை சேர்ந்தவர். என்ன வம்சம்பா? கிருஷ்ணதேவராயர் வந்து பார்த்தீங்கன்னா துளுவா வம்சத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? அப்போ இந்த துளுவ வம்சத்துல ஒரு குறிப்பிடத்தக்க நபர்னா அவர் யார் அப்படின்னு கிருஷ்ணதேவராயர். மொத்த விஜயநகரத்துல இவர் தான் குறிப்பிடத்தக்க நபர். இவருடைய வருடம் கேட்பாங்க, எந்த வருஷம் டு எந்த வருஷம் ஆட்சி புரிந்தார். நான் ஒரு தடவை கமெண்ட் பண்ணவே சொன்னேன் ப்ரீவியஸ் SI Ultimate சீரியஸ்லேயே. 1509 1529 வரைக்கும் இவருடைய ஆட்சி காலம். இவர் தான் வந்து தன்னுடைய அவையில வந்து ரொம்ப திறம்பட ஆட்சி புரிவார். தன்னுடைய அவையில வந்து அஷ்ட திக் கஜம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வச்சிருப்பார். அப்படின்னா 8 அறிஞர்களை கொண்டு வச்சிருப்பார். அதுதான் தென்னாலிராமன் ஒருத்தர் வருவார், பார்க்கலாம். சரிங்களா? ரைட். அப்போ இவர் சொல்லிட்டேன், இவர் வந்து ஆஹோ ஓஹோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய மன்னர் தான் உண்மையாவே. ஓகேங்களா? ஏன்னா அவர் வீரத்திலையும் சரி, நிர்வாகத்திலையும் சரி, இலக்கியத்திலையும் சரி, இலக்கியத்தையும் நிறைய எழுதுவார். சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கும், தெலுங்கு தெரிஞ்சிருக்கும், தமிழையும் படிப்பார். ஆந்திர போஜன் என்று அழைக்கப்படுவார். நிறைய கோவிலுக்கு கொடை கொடுப்பார். நிறைய கோவிலுடைய கோபுரங்களை கட்டுவார். 2 கோவில் கூட கட்டியிருப்பார் கர்நாடகாவில், விரூபாக்ஷா கோவிலையும் பட்டாடக்கல் கோவிலையும் கட்டியிருப்பார். ஓகேங்களா? எனவே ஒரு நல்ல ஒரு மன்னர், திறமையான மன்னர் தான், எல்லா திறமையும் இருக்கக்கூடிய ஒரு மன்னர் தான்.
அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இவர் நிறைய ஊர்களை கைப்பற்றுவார். ரெய்ச்சூர், அப்புறம் வந்து ரெய்ச்சூர் பகுதியில வந்து நம்ம பாமினி சுல்தான் கூட சண்டை போட்டு கைப்பற்றுவாரு. அதுக்கடுத்து ஒரிசா பகுதியில கஜபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் ரூல் பண்ணிட்டு இருப்பார், அவரையும் தோற்கடிப்பார். ஆக்சுவலா விஜயநகர பேரரசுக்கு ஒரிசா மன்னர்கள் வந்து ரொம்ப வந்து இடைஞ்சலா இருப்பாங்க. ஓகே, அதுல கஜபதி ரூலர்களை, கஜபதி வாரிசு வந்த மன்னர்களை வந்து யாரு கிருஷ்ணதேவராயர் வந்து தோற்கடிப்பார். ஓகே, இந்த மாதிரி அவருடைய டைம்ல இவர் தான் பெரிய, அந்த ஏரியாவில் இவர் தான் பெரிய மன்னராக இருப்பார். அப்போ இவர் தொடர் வெற்றிகளின் காரணமாக ஒரு தூண் எழுப்புறார். நான் இவ்வளோ ஏரியாவை கைப்பற்றி பெரிய வெற்றியை பதிஞ்சிருக்கேன்பா அப்படிங்கிறதுக்காக நினைவூறும் விதமாக நம்ம பார்த்துருப்போம். நிறைய மன்னர்கள் எல்லாருமே தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டுவதற்காக தான் தூண் பார்த்துருந்தோம் குப்த வம்சத்துல. அதே மாதிரி இவர் வந்து சிம்மாச்சலம் அப்படிங்கிற பகுதியில தன்னுடைய வெற்றியை நினைவாட்டுவதற்காக ஒரு தூணை வந்து அமைக்கிறாரு. ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ரைட்டா, அடுத்து போலாமா? அடுத்து ஒரு புத்தகத்தோடைய பெயர். ஓகேங்களா? விஜயநகர பேரரசை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒரு 4 புத்தகங்கள் படிக்கணும். ஓகேங்களா? 4 புத்தகங்களுடைய பெயர் தான் மேக்சிமம் கேட்கக்கூடிய ரிலேட்டடான ஒரு கேள்விகள். ஓகேங்களா? 4 புத்தகத்துல ரெண்டா பிரிக்கலாம். 1, இன்னொன்று 3. என்ன சார் 1 3? 1 வந்து இந்த புத்தகம் தான், பாண்டுரங்க மகாமத்தியம். ஓகேங்களா? பாண்டுரங்க மகாமத்தியம். மீதி 3 புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 அமுக்தா மாலியதா கேள்விப்பட்டிருப்பீங்க, உஷா பர்ணயம். ஓகே, அமுக்த மாலியதா, உஷா பர்ணயம். இன்னொன்று ஜாம்பாவதி கல்யாணம். ஓகேவா? பாருங்க, மொத்தம் 3 புத்தகம். மொத்தம் 4 புத்தகம் படிப்போம். அதுல ஒரு புத்தகம் வந்து பாண்டுரங்க மகாமத்தியம், இன்னொன்று 3மே வந்து பார்த்தீங்கன்னா நான் எழுதி போட்டிருக்க 3 புத்தகம். ஓகே, ஆமுக்த மல்யுத்தா, உஷா பர்ணயம், ஜாம்பாவதி கல்யாணம். இது எப்படி சார் 1 3 பிடிச்சிருக்கீங்க? 1 தென்னாலி ராமகிருஷ்ணன் எழுதியது, மீதி 3மே மன்னரா இருக்கக்கூடிய கிருஷ்ணதேவராயர் எழுதியது. இவர் எழுதினது இந்த 3 புத்தகமே. அதுல ஆமுக்த மல்யுத்தா தான் ஆண்டாளை பற்றி கூறக்கூடிய ஒரு நூல். ஓகேங்களா? சரி, இப்ப நமக்கு கேள்வி என்ன, இந்த நூலை எழுதியது யார்? பாண்டுரங்க மகாமத்தியம் என்ற நூலை எழுதியது யாருன்னா, இந்த அஷ்டதிக் கஜம் அப்படின்னு சொல்லுவாங்க, 8 அறிஞர்கள். அந்த 8 அறிஞர்ல ஒருத்தர் தான் தென்னாலி ராமகிருஷ்ணன். இவரை பத்தி நமக்கு படமே வந்திருக்கு தமிழ்ல. ஓகேங்களா? அந்த வடிவேலு வந்து 2 கதாபாத்திரம் நடிச்சிருப்பாருல, தென்னாலி ராமகிருஷ்ணனாவும் வடிவேலு நடிச்சிருப்பாரு, கிருஷ்ணதேவராயராவும் வடிவேலு அந்த படத்தை நடிச்சிருப்பாரு. அது வந்து படம் வந்து ரொம்ப வரலாறு பேசுறதுனாலும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து பேசியிருக்கும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல அந்த அல்லசானி பெத்தண்ணா இருக்காரு பாருங்க. பெத்தண்ணா அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? மூத்தவர், பெரியப்பா, அந்த மாதிரி சொல்லுவோம்ல, வயதானவர். அதே மாதிரி அந்த 8 அறிஞர்கள்ல கொஞ்சம் ஒரு திறமையானவர், ஒரு மூத்தவர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அல்லசானி பெத்தண்ணாவை தான் சொல்லுவாங்க. அவர் எழுதிய குறிப்பு கூட ஒரு நூல் உண்டு. சரிங்களா? ரைட், எடுத்து போகலாமா?
அடுத்து பாருங்க, ஆரவீடு வம்சத்தின் தலைநகரம். ஓகேங்களா? கம்பல்சரி வரலாறை நம்ம படிக்கிறதுடைய நன்மையே என்னன்னா, வரலாறு நடந்த தப்பை திருப்பி ரிப்பீட் ஆகக்கூடாது. Don't repeat the mistakes அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே தப்பை திருப்பி பண்ணக்கூடாது. அப்போ தப்பை திருப்பி பண்ணக்கூடாதுன்னா இதுக்கு முன்னாடி என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அது ஏன் பண்ணாங்க, அது ஏன் தப்பா ஆனது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ வரலாறை பொறுத்த வரைக்கும் இந்த தலைநகர மாற்றம் அப்படிங்கிறது விஷயம் நிறைய இடத்துல நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஆரம்பத்துல இருந்தே படிக்கணும். தலைநகர மாற்றம் தொடக்கத்தில் எது தலைநகரமாக இருந்தது, அதுக்கப்புறம் எதை மாற்றினாங்கன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக படிக்கணும். நம்ம ஆல்ரெடி டெல்லி சுல்தான் தான் சொன்னோம். என்ன சொன்னோம்? தொடக்கத்தில் லாகூர், அடுத்து டெல்லி, அடுத்து தேவகிரி என்று அழைக்கப்படக்கூடிய தௌலதாபாத், மீண்டும் டெல்லி. அதுதான் அந்த அவர் பண்ணியிருப்பார், அரிசி மூட்டை குடோன்னு இருந்திருக்கலாம் சொன்னோம்ல அந்த கதை. அதுக்கப்புறம் டெல்லியிலிருந்து ஆக்ரா. ஓகே, இது வரைக்கும் மாற்றிருப்பாங்க. கடைசி வரைக்கும் பாபர் வரைக்கும் ஆக்ராவை தான் இருக்கும். அப்போ தலைநகர மாற்றம் பார்க்கணும். மௌரிய பேரரசுல எது கேபிட்டலு, குப்த பேரரசுல எது கேபிட்டலு, இதெல்லாம் பார்க்கணும். ஓகே, அடுத்த கட்டமாக பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய ஆரவீடு வம்சம் பாருங்களேன். இங்க சிம்பிளாக கேள்வி கேட்கணும், இப்படி கேட்டிருக்கலாம், விஜயநகர பேரரசுடைய தலைநகரம் எது அப்படின்னு கேட்டிருந்தா நீ உடனே ஆன்சர் பண்ணியிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரவீடு வம்சம், மொத்தம் 4 வம்சம் இருக்கு. சங்கம, சாலுவ, துருவ, ஆரவீடு சொல்லிட்டோம். அப்போ லாஜிக்காக யோசிச்சு பார்த்தா ஆரவீடு கடைசியாக தான் வருது. அப்போ கடைசி நகரம். அப்போ மொத்தம் விஜயநகர பேரரசுல நீ 7th புக்கை படிச்சுன்னா 2 கேபிட்டல் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதே இது நீ 11th புக்கை படி 3 கேபிட்டல். ஏன்னா நீ எஸ்ஐ படிக்கிற ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? பிசி தான் படிக்கிறேன். இப்போ எஸ்ஐ படிக்கும்போது நம்ம என்ன செய்யணும், 3, சரி எஸ்ஐ 11th புக்கையும் படிக்கணும். ஒன்று அனகோண்டி, அடுத்து ஹம்பி, அடுத்து பார்த்தீங்கன்னா பெனுகொண்டா. பெனுகொண்டா. ஓகேதா? மொத்தம் விஜயநகர பேரரசுல 3 தலைநகரம். தொடக்கத்துல சங்கம வம்சம் ரூல் பண்ணும்போது ஹரிஹரா புக்கா இருக்கும் பொழுது அனகோண்டி பகுதியை தான் ஃபர்ஸ்ட் தலைநகரமா வச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் கேபிட்டல். ஓகேவா? தொடக்கத்துல கேபிட்டல். அடுத்து அவங்க 2 பேரும் இருக்கும்போதே, சங்கம வம்சம் இருக்கும்போதே அனகோண்டில இருந்து எங்க மாத்திருவாங்க, ஹம்பியில மாத்திருவாங்க. ஹம்பி தான் வெற்றி நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஹம்பியை வந்து நிலைநிறுத்தி வச்சிருப்பாங்க. அடுத்து ஆரவீடு வம்சம் ஏன் சார் மாத்துனாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. எல்லாத்துக்குமே கதை இருக்குப்பா. தலைநகரம் மாத்துறதுக்கு எல்லாத்துக்குமே லாஜிக்கலா ஒரு ஸ்டோரிஸ் இருக்கு. ஏன் மாத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹம்பியில இருந்து பெனுகொண்டா ஏன் மாத்துறாங்கன்னா ஆரவீடு வம்சம் வந்துட்டு, ஆரவீடு வம்சத்துக்கு முன்னாடி என்ன வம்சம், சாரி சங்கம சாலுவ துளுவ வம்சம். துளுவ வம்சத்துடைய கடைசியில தான் ஒரு போர் நடக்கும். அதுதான் தலைக்கோட்டை போர் 1565. அந்த போர்ல துளுவ வம்ச மன்னர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருப்பாங்க. விஜயநகரமே வந்து எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு மாபெரும் மன்னர்களாக இருந்தவங்க அந்த போர்ல துடைத்து முழுகப்பட்டார்கள். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் விஜயநகர வம்சம் எந்திரிச்சு நிற்க முடியாத அளவுக்கு அடி வாங்கிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப அடி வாங்கும்போது ஹம்பிலே இருக்க முடியுமா? ஹம்பிலே இருந்த தக்கானிய சுல்தான்கள் தான் வந்து அடி நொறுக்கி போடுவானுங்க. அதனால அந்த போர்ல உயிர் பிழைத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. அதான் அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு 2-3 பேர். அவங்க 2-3 பேர் நேராக எங்க வந்துக்கிட்டாங்க அப்படின்னா சந்திரகிரி, அதாவது ஆந்திரா நம்ம தமிழ்நாடு பார்டர்ல சென்னைக்கு மேலே சந்திரகிரி ஊரு பக்கத்துல குடிபெயர்ந்துட்டாங்க. அங்கிருந்து நகை நட்டு பணம் நிறைய விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க. எடுத்துட்டு வந்து இங்கே வந்து செட்டில் ஆகி இங்கு விஜயநகர பேரரசை கொஞ்சமாக சின்ன இடத்துல ரூல் பண்ணுவாங்க. அதுதான் ஆரவீடு வம்சம். சின்ன வம்சம் தான், பவர்லெஸ் ஒரு டைனஸ்டி தான். அவங்க தான் பெனுகொண்டாவை வந்து ரூல் பண்ணியிருந்தாங்க. இதுதான் போன வருஷம் எஸ்ஐ தான் கேட்டாங்க. இந்த கேள்வி கொஞ்சம் வேற மாதிரி கேட்டாங்க. கூற்று கூற்று கொஸ்டின், ரெண்டு கூற்று வச்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதில் பெனுகொண்டாங்கிற வார்த்தை இல்லாம எப்படி இருந்தது, சந்திரகிரி அப்படிங்கிற வார்த்தை இருந்தது. அப்போ இப்போ வந்து அதே மாதிரி கொஸ்டின் கேட்க முடியாதுல்ல, வேற மாதிரி. ஓகே, அதுக்காக நான் என்ன கேட்டிருந்தேன், ஆரவீடு வம்சத்தோடைய கேபிட்டல் என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். ஓகேவா, தெளிவாக படிச்சுக்கணும்ப்பா. ஓகே, ஹம்பி தான் இருக்கு பாருங்க. இந்த ஹம்பி இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் தான் நம்ம 50 ரூபா நோட்டு இருக்கு பாருங்க. 50 ரூபா நோட்டுக்கு பின்னாடி வந்து ஹம்பியில் இருக்கக்கூடிய ஒரு தேரை தான் வந்து புகைப்படமாக வச்சிருப்பாங்க. சரிங்களா? நான்காவது கொஸ்டின், சுல்தானியங்களுள் பொருந்தாதது எது? ஓகேவா, கொஸ்டின் தானே தெளிவாக புரிஞ்சுக்கணும். சுல்தானியத்தில் பொருந்தாது என்ன சார்? டெல்லி சுல்தான் டாபிக் தானே அதை கேட்கணும், இங்கே வந்து கேட்குறீங்களே. நான் சொன்னேன் டெல்லி சுல்தான் கீழே வேலை பார்த்த ஒரு தளபதி தான் என்ன பண்ணிட்டாரு, தனியாக நம்மளுடைய பாமினி சுல்தானியத்தை தனியாக பிரிச்சிட்டாருன்னு சொன்னேன். அப்போ அதுக்கு பேர் சுல்தானியம் தான். முஸ்லீம் ரூல் பண்ணாலே சுல்தானியன்னு சொல்ல போகிறோம். அப்போ இந்த பாமினி சுல்தானு கடைசியாக ஒரு மன்னர் வந்தான், அதுதான் மூன்றாம் முகமது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருப்பான். அவன் வந்து சரியான முட்டா பையன் போலுக்கு. ஏன் அப்படின்னா ரூல் பண்ண தெரியலை. அதனால என்ன ஆகி போச்சு, நாட்டுக்குள்ள சின்ன சின்ன ப்ராப்ளம். ஒன்றும் இல்லைப்பா, இந்த முகமது கவான் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கீழே ஒரு அமைச்சர் இருப்பார், அவனை வந்து சந்தேகப்பட்டுருவாங்க. கூட நிறைய பேர் பேசி ஏற்றி விட்டு அது ஒரு பெரிய கதையாக வரும். ஓகேவா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டதுனால முகமது கவானுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. ஓகே, அமைச்சருக்கே மக்கள்கிட்ட அவனுக்கு பெரிய செல்வாக்கு கொடுக்கும் முகமது கவானுக்கு. அதனால மக்கள் என்ன பண்ணிடுவாங்க, இந்த மூன்றாம் முகமது ஷாவுடைய ஆட்சி வேணாம்னு சொல்லிட்டு கலகத்தில் ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய மன்னர்கள் மாறி மாறி கடைசியாக பாமினி அரசு 5 துண்டா உடஞ்சு போயிடும். அந்த 5 துண்டு உடஞ்சதுல தான் பாமினி சுல்தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5ல தான் ஒன்னே ஒன்று மட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது பொருந்தாதது கேட்குறாங்க சார். 5ல 3 கொடுத்துருக்காங்க, 1 இல்லை கேட்குறாங்க. அப்போ பிஜாப்பூர் அந்த 5ல 1, கோல்கொண்டா அந்த 5ல 1, பிடார் அந்த 5ல 1, சூரத் மட்டும் தான் கிடையாது. அப்போ சார் 3 சொல்லிட்டீங்க, மீதி 2 என்ன? பிடார் மாதிரியே இன்னொன்று பிரார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகமது நகர். அகமது நகர் புரியுதா? 5 சொல்லிட்டேனா? பிஜாப்பூர், கோல்கொண்டா, பிடார், பிரார், அகமது நகர், இந்த 5 தான் தக்கானிய சுல்தானியம். ஃபர்ஸ்ட் தொடக்கத்தில் 4 தான் உருவாகும், அதுக்கப்புறம் 5ஆ மாறிடும். ஏன்னா அந்த பாமினி அரசு அவங்க ரூல் பண்ணும்போது மாகாணங்களை என்ன சொல்லி அழைப்பாங்கன்னா தாரஃப் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஓகேங்களா? மாகாணங்களை தாரஃப் என்று அழைப்பாங்க. அந்த மாகாணங்கள் தான் இது பின்னாட்கள் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கும். ஓகே, முக்கியமானது ப்ரீவியஸ் கேட்டிருக்காங்க. தாரஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்றேன்னு சொன்னேன், இந்த 5ல ஒரு 4 தான் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சேர்ந்து தான் நம்மளுடைய அந்த தலைக்கோட்டை போறதை வந்து விஜயநகர பேரரசை தோல்வியடை செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? புரியுதா? ஓகேவா? ஈஸியான கொஸ்டின் தான், பார்த்து ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி போட்டிருப்போம். ஓகே, அடுத்து நம்ம சொன்ன கேள்விக்கு வந்துட்டு விஜயநகர பேரரசு empire came to end in the year of அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விஜயநகர பேரரசு இறுதியாக அழிவு வீழ்ச்சியுற்ற ஆண்டு. சார் அப்போ வந்து கரெக்டாக தலைக்கோட்டை போறதா சார், அடிச்சு சொல்லலாம் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. தலைக்கோட்டை போகிற வருஷமா ஏதாவது சம்மந்தமாக இயர் இருக்கா பாருங்க. உருவான வருஷம் தான் 306, அடுத்து 606, 505, 570, இப்படி சம்மந்தமே இல்லாமல் இருக்கு. அப்போ விஜயநகர பேரரசு இறுதியாக அப்படின்னா ஆரவீடு வம்சம் முடிஞ்ச வம்சத்தை வருஷத்தை கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன்ல அது இல்லைன்னா இதுக்கு போயிடலாம் டைரக்டா. அப்போ ஆரவீடு வம்சம் முடிஞ்ச வருஷம் தான் 1646 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? புரியுதா? ரைட், அடுத்து போலாமா? Who started Tuluva dynasty? Tuluva வம்சத்தை ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார் அப்படி கேட்கிறாங்க. நாம மொத்தம் 4 வம்சம் இருக்கும். 4 வம்சம் உருவான எண்டான இயரை படிக்கணும். 4 வம்சத்தை உருவாக்கிய மன்னர்களை பற்றி கம்பல்சரி படிக்கணும். ஓகேங்களா? அதுல துளுவ வம்சத்தை உருவாக்கியவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. வீர நரசிம்மர். ஓகேங்களா? வீர நரசிம்ம துளுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் உருவாக்கியிருப்பார். இந்த சாளுவ நரசிம்மர் தான் சாளுவ வம்சத்தை உருவாக்குவார். ஓகே, சாளுவ நரசிம்மர் தான் என்ன பண்ணுவாரு? சாளுவ வம்சத்தை உருவாக்குவாரு. சங்கம வம்சத்தை உருவாக்குனது ஹரிஹரா புக்கா, அவங்க 2 பேர் தான். சரிங்களா? ரைட். யாராவது என்ன வம்சத்தை உருவாக்கணும்? துளு வம்சத்துல மிகப்பெரிய மன்னர் தான் இந்த வீர நரசிம்மருடைய தம்பியா இருப்பார் நினைக்கிறேன். அவர் தான் வந்து கிருஷ்ணதேவராயரா இருப்பாரு, மாபெரும் மன்னர். ஓகே, அடுத்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் பாருங்க கிருஷ்ணதேவராயரை பத்தி. ஏன் அப்படின்னா நமக்கு விஜயநகரனாலே நீ 2 விதமா படிச்சுக்கோ, 3 விதம் வச்சுக்கோ. ஓகே, அது இருந்தால் கேள்விகள் மெஜாரிட்டி வரப்போகுது. ஒன்று, அந்த தலைக்கோட்டை போகிற சுற்றி ஒரு 4 பாயிண்ட் வரும், அதை படிச்சுக்கோ. என்ன வருஷம், அதுக்கு பின்னொரு பேர் என்ன, யார் யார் சண்டை போட்டாங்க, யார் ஜெயிச்சாங்க தோத்தாங்க படிச்சுக்கோ. ஒன்று. ரெண்டாவது, விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கும் போது நடந்த விஷயம் தான் படிச்சுக்கோ. ஓகே, எப்போ இந்த வருஷம் தோற்றுவித்தாங்க, யார் தோற்றுவித்தா, அவருக்கு ஹெல்ப் பண்ணது யாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் கேபிட்டலை ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க, அவங்களுடைய சின்னம் என்ன, அவங்களுடைய நாணயம் பேர் என்ன, இது. மூணாவது, விஜயநகரம் என்றாலே கிருஷ்ணதேவராயர் தான் 70%. அப்போ அந்த கிருஷ்ணதேவராயரை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக படிச்சேன்னா மேக்ஸிமம் கொஸ்டின் அடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம். ஓகேங்களா? கிருஷ்ணதேவராயரை பற்றி தான் நமக்கு 7th புக்குலையும் 11th புக்குலையும் அந்த மன்னரை பற்றி ஹெட்டிங் போட்டு தனியாக கொடுத்துருப்பாங்க. பார்க்கலாமா? இதை பாருங்க. கிருஷ்ணதேவராயர் மழைநீர் சேமிப்பதற்கான பெரிய நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கினார். நான் சொன்னேன், நல்ல நிர்வாக திறமை உடையவர், நல்ல மன்னர், வீரமானவர், எல்லாமே இருக்கிறதுனால இதையும் பண்ணியிருப்பாரு. கரெக்டு. அடுத்து, போர்கள் மூலம் தாம் பெற்ற செல்வங்களை வட பெரும் வட இந்திய கோவில்களுக்கு, சரி பாருங்க, போர்கள் மூலம் தாம் பெற்ற செல்வங்களை மிக பெரும் வட இந்திய கோவிலுக்கு வழங்கி அதன் மூலம் கோவில்களின் நுழைவுகளில் கோபுரங்களை உருவாக்கினார். பார்ஷியலி இந்த கொஸ்டின் கரெக்ட். ஓகேங்களா? அதாவது கோவில்ல நுழைவு வாயில்ல கோபுரத்தை உருவாக்குவார் அவர் தான். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஊர்ல பக்கத்துல திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஒரு கோபுரத்தை கூட அவர் தான் கட்டியிருப்பார். ஆனா இது என்ன ஒரு தப்பு அப்படின்னா, வட இந்திய கோவில்னு சொல்லிட்டாரு. எப்பா, கிருஷ்ணதேவராயர் ரூல் பண்ணது எங்க? மிடில், அதாவது சவுத் மிடில் தான் ரூலே பண்ணியிருப்பாரு. அப்போ அவர் போயிட்டு வட இந்திய கோவில் கொடுப்பாரா? ஏதாவது லாஜிக் இருக்கா? கிருஷ்ணதேவராயர் தான் நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கோவில், ஸ்ரீரங்கம் கோவில், நம்ம அந்த சிதம்பரத்தில் நடராஜர் கோவில், ஏகப்பட்டதுக்கு டொனேஷன் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? அப்போ இந்த பாயிண்ட் தவறுனால இந்த ஸ்டேட்மெண்ட்டே தவறு. சரிங்களா?
அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சரிங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு, இந்த ஸ்டேட்மெண்ட் சரி. அவரது பெயருக்கு புகழை சேர்க்கும் வண்ணம் அவை ராயகோபுரம் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோபுரம்லாம் கட்டினார் சொன்னோம்ல, அந்த கோபுரம் எல்லாமே அதாவது தொடக்கத்தில் அவர் கோவிலே கட்டலை. என்ன பண்ணார் அப்படின்னா எல்லா கோவிலுக்கும் டொனேஷனாக கொடுத்தாரு. ஓகேங்களா? அப்புறம் யோசிக்கிறார், கோவில் ஏதாவது கட்டுமான விஷயம் பண்ணாமல் இருந்தால் நம்மளுடைய பேர் நிலைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில முக்கியமான கோவில்களுக்கு முன்னாடி கோபுரம், ஓகே, இந்த மாதிரியான சிஸ்டம்ல கோபுரம் கட்டுறாரு. அதுதான் ஒன்று திருவண்ணாமலை நிறைய கோவிலாக இருக்குது. ஓகேங்களா? திருவண்ணாமலை 4 கோபுரங்கள்ல ஒரு கோபுரத்தை இவர் கட்டியிருப்பார். அடுத்து இவர் என்ன பண்றாருன்னா நம்மளே தனியாக கோவில் கட்டுறாரு சொல்லிட்டு ஹம்பி, பட்டாடக்கல், விருப்பாட்சபுரம் இந்த இடங்கள்லாம் தனித்தனியாக கோவிலை கட்டுறாரு. ஓகேங்களா? அப்போ அவர் கட்டின கோவில் அவருடைய பெயரை வச்சு கிருஷ்ணதேவ ராய கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ல வந்து கோபுரம் இருக்கும். ஓகேங்களா? அதான் ராயகோபுரம் சொல்லுவாங்க. தான் ஏன்னு போட்டிருக்க, ஏ மீன்ஸ் இந்த மாதிரி ஒரு சேஃப்ல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? கோபுரா. ரைட். அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் சரி. அப்போ 1 3 தான் சரி. ஆன்சர் வந்து சி. சரிங்களா? ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. அடுத்து கிருஷ்ணதேவராயர் ரொம்ப அறிவாளியும் கூட. ஏன்னா அவர் கூட தென்னாலிராமன் கிருஷ்ணராக இருக்காரு. ஓகேங்களா? அவர் ஆக சிறந்த அறிவாளி, அது புத்திசாலியானவர். அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம கிருஷ்ணதேவராயர் வந்து நாட்டுடைய வருவாயை பெருக்கணும். ஓகே, ஏன்னா வருவாய் தான் ஒரு நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி எல்லா பகுதியும் அடிச்சு பிடிங்க, எல்லா பகுதியும் கைப்பற்றி வரியை தான் போட்டாச்சு. இன்னமும் நாட்டுக்கு வருவாயை பெருக்கணும். நாட்டு வருவாயை பெருக்கினா தான் நல்ல வளம் மிகுந்த நாடாக இருக்கும். அப்போ நாட்டு வருவாயை பெருக்கிறதுக்காக கிருஷ்ணதேவராயர் என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, விவசாயத்தில் வரி போட்டாச்சு, நார்மல் மக்கள் மேலே வரி போட்டாச்சு, எல்லாத்துலேயும் வரி போட்டாச்சு. புதிதாக ஒரு வருமானத்தை உருவாக்கணும். அதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த காலத்தில் இந்த டைம் தான் கரெக்டான டைமு. குதிரையின் மீது மக்களுக்கு அதிகமான மோகம் இருந்தது. ஏன்னா குதிரை வந்து நம்ம இந்திய நாட்டு விலங்கு கிடையாது, வெளிநாட்டில இருந்து இறக்குமதி பண்ணணும். அப்போ குதிரையின் மீது மக்களுக்கு மோகம் இருக்குது. அப்போ அந்த குதிரையின் மேலே நம்ம இறக்குமதி வரி போட்டு குதிரையின் மேல் வெளிநாட்டிலிருந்து மக்கள் எல்லாம் இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டால் நம்ம நாட்டுக்கு வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கலை யோசிச்சாரு. அது மிகப்பெரிய அளவிற்கு அவர் கை கொடுத்தது உண்மையாவே. ஓகேங்களா? அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட். பாருங்க, கிருஷ்ணதேவராயர் அரேபியாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் பெரும் எண்ணிக்கையில் குதிரைகளை அவர் இறக்குமதி செய்தார். எஸ், கரெக்ட். அவர் மீன்ஸ் நாட்டுக்காக தான், சும்மாதான் கிடையாது. அதனால் சுங்க வரிகள் மூலம் நாட்டின் வருமானம் அதிகரித்தது அப்படின்னு சொல்றாங்க. எஸ், இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? ஏன்னா வெளிநாட்டிலிருந்து ஒரு வருமான வரி, ஒரு பொருளை வாங்கும்போது சுங்க வரி பே பண்ணுவாங்க, அதை அதிகமாக போட்டு அது மூலமாக வசூல் பண்ணாரு. ஒரு நல்ல ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி, சரியான விளக்கமும் கரெக்டு தான். ஓகேங்களா? காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ரெண்டுமே சரிதான். சரி, அடுத்து பாருங்க, 1347 அலாவுதீன் ஹசன், ஓகே, ஹசன் காங்கு எனவும் பெயரிட்டார். தௌலதாபாத் நகரை கைப்பற்றினார் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், கரெக்டு தான். நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். நம்ம பாமினி வம்சத்தை தோற்றுவித்தது தான் ஹசன் காங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மன்னராகும் போது அலாவுதீன் ஹசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை எடுத்துக்குவார். தௌலதாபாத் நகரத்தை தான் ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு உருவாக்கியிருப்பாங்க தொடக்கத்தில். ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து அதுதான் பெரிய சிட்டி. அடுத்து பாம்பன் ஷா, இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, என்னது? பாம்பன் ஷா என்ற பெயரில் தம்மை சுல்தானியத்தின் மன்னராக அறிவித்துக் கொண்டார். ஓகே, அதுதான் 1347. ஓகே, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் இதுல சரிதான். ஓகேங்களா, சரி, சரியானதா இருக்கிறாங்க, சரியானது. ஓகேவா, தொடக்கத்துல பாமினி அரசு நீங்க படிக்கிற மாதிரி பெருசா இருக்காது. ஒரு 10 பாயிண்ட் பாமினி அரசை முடிச்சிடலாம். ஓகேவா, ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். சரியா? அடுத்து ஷா நாமா. ஓகேங்களா, அப்போ இந்த டாபிக் இந்த லெசன் நீங்க செவன்த்ல படிக்கும்போது இந்த ஒரு புக்கு வரும். இது பாமினி அரசோட தொடர்புடையனாலும் அந்த காலகட்டங்கள்ல இது வந்து எழுதியிருப்பாங்க. ஓகே, அந்த காலத்துக்கு முன்னாடியே எழுதியிருப்பாங்க. அதுல வந்து இஸ்லாமிய ஒரு நூல் தான் என்னன்னா ஷா நாமா. இந்த ஷா நாமா என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருங்க கேட்பாங்க? பிர்தௌசி. ஓகே, ஒரு வெளிநாட்டு ஒரு அறிஞர் தான் யார்? பிர்தௌசி. அவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். ஓகே, அடுத்து ஒரு ஃபைனலாக ஒரு கொஸ்டின் நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுவதற்காக சொல்லுவேன். அதன் அடிப்படையில் ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா, நம்ம ஆல்ரெடி இந்த டாபிக்கோட பேசியிருப்போம், நீங்களும் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப எளிமையான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்காங்க. விஜயநகர பேரரசுடைய என்ன முத்திரை கேட்கிறாங்க. முத்திரை நம்ம ஆல்ரெடி குப்த பேரரசுடைய முத்திரை பார்த்தோம். ஓகேங்களா, இதே மாதிரி விஜயநகர பேரரசுடைய முத்திரை என்ன? ஓகேங்களா, அதான் வந்து நீங்கள் கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கேட்ட ஒரு இயருக்கு கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக ஒரு 5 கேள்வி கேட்டதா கேட்டு வந்து செஷன் வந்து முடிச்சுக்கலாம். ஓகேங்களா, ரைட். ஃபர்ஸ்ட் கேள்வி, விஜயநகர பேரரசை உருவாக்கியவர்கள் யார்? 2 பேர் பேரை சொல்லிட்டேன், அது யார்? எழுதி போடலை, வாயில தான் சொல்லியிருப்பேன், அது யார்? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலம் எந்த வருஷம் எந்த வருஷம், அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கிருஷ்ணதேவராயர், ஓகே, அதனால கவனிச்சுக்கோங்க. கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய அவையில ஒரு விஷயம், ஒரு 8 அறிஞர்களை கொண்ட அவை வச்சிருப்பார். ஓகேங்களா, அந்த அமைப்புக்கு பேர் என்ன? தன்னுடைய அவையில 8 அறிஞர்களை கொண்ட குழு வச்சிருப்பார், அதுக்கு பேர் என்ன? ஓகேங்களா, 3. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாமினி அரசுல, ஓகேங்களா, பாமினி அரசுல மாகாணங்களை என்ன சொல்லி அழைத்தார்கள்? மாகாணங்களை என்ன சொல்லி அழைத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாமினி அரசு ஒரு 5 துண்டுகளாக உடஞ்சிருக்கும். ஓகேங்களா, அந்த 5 துண்டுகளுடைய பெயரை வந்து அப்படியே கமா கமா போட்டு அந்த 5 துண்டுகளுடைய பெயரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம முகலாயர்களோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா, இன்னும் ஒரு 2-3 வீடியோவில் ஹிஸ்ட்ரியை நம்ம வைண்ட் அப் பண்ணிட்டு அடுத்து எக்கனாமிக்ஸோ அல்லது ஜாகிரஃபியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா, ரைட், thank you.